நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 2,79,550 கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி வழங்கும் இலக்குடன் துவக்கப்பட்ட ஏழாவது சுற்று கால்நடை தடுப்பூசி முகாமை மாவட்ட ஆட்சியர் பிரதாப் துவக்கி வைத்தார். தேசிய நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மாவட்டத்தில் 2,79,550 லட்சம் பசுக்கள், எருமைகள், கறவை மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் உள்ளதாகவும், அவைகளுக்கு வாய், கால், காணை நோய்க்கான கோமாரி தடுப்பூசி செலுத்தும் பணியானது திருவள்ளூர் அடுத்த தண்ணீர்குளம் ஊராட்சியில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டம் மற்றும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி ஏழாவது சுற்று துவக்க விழாவினை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தொடங்கி வைத்தார். பின்னர் கால்நடை உரிமையாளர்களிடம் முறையாக தடுப்பூசி செலுத்தப்படுகிறதா எனவும் கேட்டறிந்தார். மேலும் கறவை மாடுகளிலிருந்து பெறப்படுகிற பாலை முறையாக கூட்டுறவு வங்கியில் செலுத்த வேண்டும் என கால்நடை உரிமையாளர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டு கால்நடை உரிமையாளர்களுக்கு ஊட்டச்சத்து புரதங்களை வழங்கினார். மேலும் இம்முகாமானது ஜூலை 2ஆம் தேதி தொடங்கப்பட்டு ஜூலை 31ஆம் தேதி வரை தடுப்பூசி செலுத்தப்பட உள்ளதாக கால்நடை மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் இணை இயக்குனர் ஜெயந்தி, உதவி இயக்குனர் சுமதி, கோட்ட உதவி இயக்குனர் அனிதா, ஆவின் நிறுவன பொது மேலாளர் நாகராஜ் மற்றும் திருவள்ளூர் கோட்ட உதவி மருத்துவர்கள், கால்நடை ஆய்வாளர்கள், உதவியாளர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.